இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் யூதர்களிடையே யூதாசு சென்று இயேசுவை காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்கிறான். அவர்களும் 30 வெள்ளிக்காசுகளை எண்ணி அவனுக்கு கொடுக்கிறார்கள். இயேசுவை காண்பதற்கான வாய்ப்பை அவன் தேடிக்கொண்டிருக்கிறான். அன்பானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு ராவுணவு நேரத்தில் சீடர்களை பார்த்து சொல்லுகின்றார், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான். நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கிறேனோ அவனே என்னை காட்டிக் கொடுப்பான் என்று சொல்லுகிறார்கள். அனைத்து சீடர்களுமே அது நானோ என்று தங்களுக்குள்ளாக கேள்விகளை கேட்டுக்கொள்ளுகிறார்கள். அன்பானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு தன்னை காட்டிக் கொடுத்த யூதாசுக்கு கூட சொல்லுகிறார், இவன் பிறவாமல் இருந்திருந்தால் நலமாக இருக்கும். ஆண்டவர் யூதாசுதான் தன்னை காட்டிக் கொடுப்பான் என்பதெல்லாம் மிக தெளிவாக அவருக்கு தெரியும். அன்பானவர்களே, இதே யூதாசுக்கு ஆண்டவர் எத்துணையோ நன்மைகளை செய்தார். எப்படி மற்ற திருத்தூதர்கள் எல்லாம் அழைக்கப்பட்டார்களோ யூதாசும் அழைக்கப்பட்டான். எப்படி திருத்தூதர்களுக்கு ஆண்டவர் பெயரிட்டு அழைத்தாரோ அதே போல இவனையும் ஆண்டவர் பெயரிட்டு அழைத்தார். சீடர்களை நற்செய்தி பணிக்கு அனுப்புகிற பொழுது யூதாசையும் ஆண்டவர் நற்செய்தி பணிக்கு அனுப்பினார். அன்பானவர்களே, இந்த யூதாசுக்கு ஆண்டவர் எந்த குறையும் வைக்கவில்லை. ஆனால் அலகை அவனை பீடித்த பொழுது அவன் இயேசுவை காட்டிக் கொடுக்கிற தீய எண்ணத்திற்குள்ளாக அவன் கடந்து சென்றான். தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமாய் இருந்த இயேசுவுக்கு முன்பாக பணம் அவனுடைய கண்களை மறைத்து விட்டது. ஆயினும் அன்பிற்குரியவர்களே, யூதாசு காட்டிக் கொடுத்ததினால் இயேசு சிலுவை மரணத்திற்கு சென்றார் என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக தந்தையின் திருவுளம் அங்கே நிறைவேறினது. அவருடைய திருவுளத்தை தான் நம் ஆண்டவர் இயேசு நிறைவேற்றினார். நாம் வாசிக்கின்றோம் யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் அதில் 18வது வசனத்தில், என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்துக் கொள்வதில்லை, நானாகவே அதை கொடுக்கிறேன். உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு. என் தந்தையின் கட்டளைப்படியே நான் இப்படி செய்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். அன்பிற்குரியவர்களே, தந்தையின் திட்டத்தை நிறைவேற்ற ஆண்டவர் இயேசு தன்னை சுற்றி நிகழ்ந்த அதற்கு தகுந்தாற் போல அமைந்த எல்லா சூழ்நிலைகளையும் தனக்கு ஏற்றதைப் போல அவர் ஏற்படுத்தி கொண்டார். அதற்கு அவர் தடையாக இல்லை. அனைவரின் மூலமாக, யூதாசின் மூலமாக கூட தந்தையின் திருவுளம் நிறைவேற வேண்டும் என்கின்ற மன உறுதி அவரிடத்தில் இருந்தது.
அன்பானவர்களே, திருத்தூதர்கள் நற்செய்தி பணிக்கு அனுப்பப்பட்ட பொழுது யூதாசும் அதிலே இருக்கிறான். அப்பொழுது ஆண்டவர் குறிப்பிடுகிறார், நீங்கள் பணப்பையோ வேறு பையோ எடுத்துச் செல்ல வேண்டாம், ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமை உடையவர் என்று சொல்லி அனுப்புகிறார். அப்படி இறைவனின் பணியை எல்லாம் செய்துவிட்டு வந்த திருத்தூதர்களிடத்தில் ஆண்டவர் விசாரிக்கிறார். லூக்கா நற்செய்தி 22ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில், நான் உங்களை பணப்பையோ வேறு பையோ மிதியடியோ எதுவும் இல்லாமல் அனுப்பிய போது உங்களுக்கு ஏதாவது குறை இருந்ததா என்று கேட்கிறார். அதற்கு சீடர்கள் பதில் சொல்லுகிறார்கள், ஒரு குறையும் இருந்ததில்லை. அன்பானவர்களை, நாம் ஆண்டவரோடு இணைந்திருந்தால் உலகமே நமக்கு ஆதாயம். ஆண்டவரை விட்டு பிரிந்தால் இந்த உலக செல்வாக்குகள் எவ்வளவுதான் அதிகமாய் இருந்தாலும் ஒன்றுமில்லாத ஒரு வெறுமையை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உணர ஆரம்பிப்போம். யூதாசை போல பணம் நம்முடைய கண்களை மறைக்காதபடி ஆண்டவரின் பாசத்தையும் அன்பையும் மையப்படுத்தியவர்களாக நாம் வாழ்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தந்தையின் திருவுளம் நிறைவேற ஆண்டவர் இயேசு தன்னை சுற்றி நடந்த மிக மோசமான சூழ்நிலைகளையும் மன தைரியத்தோடு ஏற்றுக்கொண்டார். நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் துன்ப துயரங்கள், வேதனைகள், யூதாசை போல காட்டிக் கொடுக்கிற மனிதர்கள், எங்களை புறம் தள்ளுகிறவர்கள், இருளான வாழ்க்கை பாதை, இப்படி எப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலை வந்தாலும் உம்முடைய திருவுளம் நிறைவேற அந்த சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ள மன உறுதியை எங்களுக்கு கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.